பூலோகம் போற்றும் பூண்டி மாதாவின் பிறப்பு பெருவிழா தேர்பவனி செப்டம்பர் எட்டு இரவு நடைபெறுகிறது. அனைவரும் வருக, மாதாவின் அருளாசி பெறுக.
இன்னைக்கு நாங்கள் மக்களோட கூட்டணியில இருக்கோம். இன்னைக்கு மக்களோட நாங்கள் கூட்டணியில இருக்கோம்.
அதிமுகவோட கூட்டணியில இருக்கீங்க.
மக்கள் நான் தெளிவா சொல்றேனே சார், மக்களோட கூட்டணியில இன்னைக்கு நாங்கள் இருக்கோம். ஜனவரி ஒன்பது எங்க திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவங்க வந்து மாநாட்டில் அறிவிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு உங்களுக்கு அந்த விளக்கத்தை அன்னைக்கு சொல்லுவாங்க சார்.
சார், Vijay இப்போ வந்து திருச்சியில இருந்து பிரச்சார பயணத்தை ஆரம்பிக்கிறாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
ஆரம்பிச்சிருக்கவங்க தான் பார்க்க முடியும், ஆரம்பிக்கும் போது எப்படி பார்க்க முடியும் சார்? சரி,
வந்து மிகப்பெரிய ஒரு மதுரையில கூட்டத்தை கூட்டிட்டு போயிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா மேடையில வந்து விஜயகாந்த் சார் ரொம்ப பேசியிருக்காரு, வச்சிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க? அதான்
ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு நட்பு இருக்கு. இது வரைக்கும் சினிமால சொல்லாத Vijay அண்ணன் எனக்கு அரசியல்ல சொல்லியிருக்கிறாரு. அதனால அவங்க ஒரு நட்பு இருக்கு, அதை தான் அவங்க வெளிப்படவே எங்க மேடையில சொல்லியிருக்காங்க.
Seeman என்ன சொன்னார்னா, விஜயகாந்த் சார் இருந்தப்பெல்லாம் அவர் பேசல, மறைஞ்சதுக்கு அப்புறம் இப்ப வந்து அரசியலுக்காக பேசுறாருன்ற மாதிரி பேசுறாங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது எங்க பொது எங்க பொதுச்செயலா தெளிவான விளக்கத்தை கொடுத்துட்டாங்க. அதுக்கு அதே அதே கருத்தை எடுத்துக்கோங்க. ஏன்னா Seeman அந்த உண்மையை உறக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதே அந்த விஷயத்தை நாங்க பார்த்தோம்.
இல்ல, அதே Seeman தான் விஜயகாந்த் அவரை எதிர்த்து அந்த நேரத்துல அப்படி பேசினாரு, இப்ப ஃபேவரா பேசுறாரு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா இன்னைக்கு Seeman அண்ணன் வந்து இன்னைக்கு யார் யார் என்னைக்கு ட்ரெண்ட் அதை பத்தியே பேசினா அவர் கட்சியை வளர்த்துருக்காரு. அன்னைக்கு அவர் கட்சியை ஆரம்பிக்கும் கேப்டன் ட்ரெண்டு. நாங்க இந்த விஷயத்தை தான் உறக்க சொன்னமே சொல்ல Seeman சொன்ன எல்லா விஷயத்தையும் நாங்க உண்மை நாங்க சொல்லல. அன்னைக்கு வந்து கேப்டனை திட்டினாதான் நீ அவர் பல பெரிய ஆளானார். இன்னைக்கு அவருக்கு வாங்கின ஓட்டெல்லாம் நீ கேப்டன் திட்டினால தான் அன்னைக்கு வந்துச்சு. இன்னைக்கு யாரு ட்ரெண்ட் அன்னைக்கு இன்னைக்கு அவரை திட்டுவாங்க. அதனால அவர் ட்ரெண்டுக்கு வேறையா போறாங்களே தவிர பழசு புதுசு பார்க்கணும். அரசியல உண்மை நிரந்தர எதிரியும் இல்லை, நண்பனும் இல்லை. இதுதான் உண்மை, இது நிதர்சன உண்மை. இதுதான்.
நேத்து
Vijay விஜயகாந்தோட Vijay கட்சியோட கூட்டணி சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
ஜனவரி ஒன்பது இந்த கேள்வி பதில் வரும்.
நேத்து டிடிவி மதுரையில பிரஸ் மீட்ல என்ன சொன்னாருன்னா, நாங்க ஜெயிக்கிற கூட்டணியில இருக்கோம், நாங்க போற கூட்டணி ஜெயிக்கின்றாரு. இப்ப நீங்களும் அதே வார்த்தையை சொல்றீங்க. அந்த கூட்டணி
ஒவ்வொரு கட்சியோட நம்பிக்கை அது, அதை தான் நான் சொல்றேன். ஒவ்வொரு கட்சியோட நம்பிக்கை
இல்ல, அப்ப மூணாவதா ஒரு பெரிய டீம் ஃபார்ம் ஆகுதா?
அது இப்போ சொல்ல முடியாதுங்க. தேர்தலை ஒட்டி தான் நம்ம சொல்ல முடியும். ஆகலாம், ஆகாமையும் போகலாம். அதனால தேர்தல் ஒட்டி நான் சொல்ல முடியும் சார்.
சார், நட்பு நட்பு ஓகே, நட்பு விஜய்க்கும் விஜயகாந்துக்கும் நட்பு இருக்கு. ஆனா வந்து இந்த அரசியல் மேடையில வந்து அவங்களுடைய கட்சி மாநாட்டில் வந்து விஜயகாந்த் எம்ஜிஆர் பற்றி பேசுறது அது மாதிரியான விஷயங்கள் வந்து வேற ஏதோ ஒரு.
தவெகவுடன் கூட்டணி வைப்பது குறித்து ஜனவரி ஒன்பதாம் தேதி தெரியவரும் என்றும் தேமுதிக பொதுக்கூட்டத்தில் இது குறித்தான அறிவிப்பு வெளியாகும் என்றும் விஜய பிரபாகரன் பேட்டியளித்தார். அதனை நாம் பார்த்தோம்.
பூலோகம் போற்றும் பூண்டி மாதாவின் பிறப்பு பெருவிழா தேர்பவனி செப்டம்பர் எட்டு இரவு நடைபெறுகிறது. அனைவரும் வருக, மாதாவின் அருளாசி பெறுக.